தத்துவ ரீதியாக சிவபெருமானுடைய பரத்துவத்தை, அவனுடைய திருவருட் சக்தியை விளக்கும் வண்ணமாக இப்பாடல் அமைந்துள்ளது. அப்படின்னு என்றால் முதல் 10 பாடல் எழுப்புறாங்க. அது தூங்கிக்கிட்டு இருக்க பெண்ணை தன் தோழியர்களெல்லாம் வந்து வா, நம்மெல்லாம் பாவை நோன்பு இருப்போம், சென்ற ஆண்டு வந்தது போல நீயும் எழுந்து வா, நல்ல வழிபாடெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு கூப்பிடுறாங்க, எழுப்புறாங்க. அடுத்த 10 பாடல் நீராடுறாங்க. இதுதான் இதனுடைய கருத்து. ஆக இதில் என்னென்னா, ஆணவ மலத்தில் கட்டுண்டு இருக்கக்கூடிய ஆன்மா தான் அந்த உள்ள படுத்திருக்கக்கூடிய பெண் மகள். இப்போ பெண்ணை வந்து சுவாமி என்ன பண்ணுறாருன்னா, தன்னையே கன்னியாக பாவையாக வைத்து இறைவனை தலைவனாக வைத்து பாடிய அமைப்பிலே பாடியிருக்கார். ஏனையவரெல்லாம் தனக்கு உலகில் வயப்பட்டவர்களெல்லாம் தனக்கு நல்ல கணவனார் வேண்டும் என்று பதிகங்களை பாடுறாங்க. அதுவும் தவறில்லை. ஆனால் மாணிக்கவாசகருடைய கருத்து என்னன்னா, இது பரிபக்குவம்.